அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பதினாலாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவானுடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டம் தீர, கடன் தீரெல்லாம் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக நேற்று மாலை ஆறு மணி பத்தொன்பது நிமிஷத்துக்கு தொடங்கிய theipirai ashtami திதியானது இன்று மாலை நாலு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய theipirai ashtami ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாமே நமக்கு நூறு சதவீத பலனை வந்து கொடுக்கும். அதனால தான் நேற்று இரவே பார்த்திங்கன்னா வெற்றிலை அது கூட கொஞ்சம் உப்பு மிளகு வச்சு ஒரு எளிய பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக தீராத கடன், கஷ்டம், நோய் இதெல்லாம் நீங்கும். கூடவே வந்து பணமும் பல மடங்கு சேரும். அந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சதற்குண்டான பலனை அந்த கொஞ்ச நாள்லேயே, அதாவது அந்த வாரத்திலேயே வந்துட்டு நீங்கள் அறிகுறியாக வந்து பார்ப்பீங்க. உங்களுக்கு என்னென்ன பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்குதுங்கிறது அப்படியே கண் முன்னாடியே ஒரு அதிசயம் மாதிரி வந்து நடக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னே வந்து சொல்லாங்க. அந்த வீடியோ வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள், எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மகா கந்த சஷ்டி ஆறு நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய முறை குறித்தும், விரத நாட்களில் செய்ய வேண்டிய முறைகள் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஓரளவுக்கு எல்லாமே தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, எப்போதுமே இந்த theipirai ashtami நாளில் நம்ம ராகு காலத்தில் செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும். ஏன்னா எப்போதுமே, அதாவது அஷ்டமின்ட்டு கிடையாது, மற்ற நாட்கள்லையுமே ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டமெல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. அதுவே theipirai ashtamiயில் இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு ராகு காலம்ங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது, நாலு நாற்பதுங்கும் போது நமக்கு அஷ்டமி திதியே முடியுது. அப்போ கிடச்சிருக்கக்கூடிய இந்த ஒன்றரை மணி நேரம் மூணு டு நாலு முப்பது, அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அனைத்து விதமான துன்பங்களும் நம்மளை விட்டு நீங்கும். நான் சொல்லியிருந்த பரிகாரங்களை கூட நீங்கள் அந்த நேரத்தில் செய்யலாம். ஏற்கனவே காலையில் அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு எலுமிச்சம்பழ பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதில் நீங்கள் எலுமிச்சம்பழம் வச்சுட்டும் செய்யலாம். எலுமிச்சம்பழம் இல்லாதவங்க வேறு எப்படி அந்த பரிகாரத்தை செய்யலாங்கிறதையும் அந்த பதிவிலே வந்து சொல்லியிருப்பேன். நமக்கு டைமிங் மட்டும்தான் முக்கியம், சரிங்களா? அந்த டைமுக்குள்ளே செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா அதிலே வந்து ஆல்டர்னேட் மெத்தட் வந்து கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். ஆயிரம் பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் மொத்தம் மூணு வீடியோ சொல்லியிருக்கேன் இல்லையா, மூணுனுடைய லிங்குமே எண்டு ஸ்க்ரீனில் வரும், பார்த்து பலனடைங்க.
சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது அந்த ராகு காலத்தில் செய்யக்கூடிய பரிகாரம் தான். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, மூணு டு நாலு முப்பதுங்கும் போது நீங்கள் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்படிங்கும்போது எப்படி செய்யணும் என்பது குறித்தும் நான் இதிலேயே சொல்லிடுறேன். அதனால் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ வீட்டில் இருக்கிறவங்க எட்டுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த அஷ்டமி நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாள்லேயும் மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த sevvaikilamai ashtami ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமைனா ஒன்பது மிளகு வந்து எடுத்துக்க சொல்லுவேன். இன்றைக்கி அஷ்டமி திதி இருக்கிறதுனால நம்ம அதுக்குரிய எட்டுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறதே போதும். சமையல் அறையில் பயன்படுத்திட்டு இருக்க கரு மிளகு எட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மட்டும் நம்மளுக்கு போதும். இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இடது கையில் இந்த எட்டு மிளகையும் வச்சுட்டு உங்களுடைய வாய்ப்பகுதியை பக்கத்தில் கொண்டு போய்க்கோங்க. கொண்டு போயிட்டு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ அந்த கஷ்டத்தை எல்லாம் வந்து நீங்கள் சொல்லிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு தான். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய முறை வந்து சொல்லியிருக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சல், கேன்சல். சரிங்களா? இதை தான் நம்ம சொல்லணும். இப்போ மிளகுக்கிட்ட போயிட்டு கடன் பிரச்சனை கேன்சல், கஷ்டங்கள் கேன்சல், சண்டை சச்சரவுகள் கேன்சல், எதிரி தொல்லை கேன்சல், நோய்கள் கேன்சல், இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். எத்தனை கஷ்டம் இருக்குதோ அத்தனையுமே சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எத்தனை சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லி சொல்லி கேன்சல் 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 அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இப்படியெல்லாம் சொல்லி முடித்த பிறகு அப்படியே கண்களை மூடி நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு நீங்கின மாதிரி அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். இப்போது எல் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, ரொம்ப வந்து ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கீங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இடது கையில் இருக்கிற இந்த மிளகை அப்படியே உங்கள் கையிலேயே வச்சுக்கிட்டு உங்கள் தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு எட்டு முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு எட்டு முறை இந்த மாதிரி சுற்றிட்டு நீங்கள் டஸ்ட்பினில் போடலாம், வெளியில் எங்கேயாவது தூக்கி போடலாம், எரிக்கிறதுனால எரிக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் இந்த மிளகை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, வீட்டுக்கெல்லாம் போய் மிளகெல்லாம் எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக இந்த மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்குள்ளார இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க. இது வந்து ரீசெண்டாக கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த சிம்பல் போட்டிருந்தேன், முருகப்பெருமானுக்கு உகந்தது, வேல் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. இதே சிம்பிளையே உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க, ரிஸ்ட் பகுதியில், இடது கையில், லெஃப்ட் ஹேண்டில். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு சிவப்பு பேனாவால் வரையறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது இல்லைன்னா ப்ளூ கலரில் கூட வரைஞ்சிக்கோங்க. இது உங்கள் மணிக்கட்டு பகுதியில் வரைஞ்சிட்டு இப்போ இந்த சிம்பிள் கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு கடன் கேன்சல், கஷ்டம் கேன்சல், நோய்கள் கேன்சல், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது மிளகு வச்சுருக்கிறவங்க மிளகை பார்த்த மாதிரி இதை சொல்லுவாங்க, மிளகு இல்லாதவங்க இந்த சிம்பிளை பார்த்த மாதிரி இந்த கேன்சலுங்கிற வார்த்தையை வந்து சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கின மாதிரி இமேஜின் பண்ணுவோம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ தாராளமாக போய் பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால எளிமையான இந்த முறையை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே நான் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமான்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக செய்யுங்க, நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.